இப்போ எதுக்காக இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னா, என்னால் வந்து ரெகுலராக நானும் எவ்வளவோ வந்து வீடியோ எடுத்து போடணும்னு நான் நினைக்கிறேன். என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. இதை நான் சொல்கிறேன்னு யாரும் தப்பாக நினச்சிக்கூடாது. மந்த்துக்கோ இல்லை வாரத்துக்கோ ஒரு ஒரு வீடியோவாவது நான் கம்பல்சரி வீடியோ நான் சென்ட் பண்ணிவிடுவேன், அப்லோடு பண்ணிவிடுவேன். அதாவது வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்துக்கு ஒரு நாள் கம்பல்சரி செவ்வாய்க்கிழமை நாளில் உங்களுக்கு வீடியோ ரெகுலராக வந்துடும். சரிங்களா? என்னால் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என்னால் முடியல. ஒரு சில சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? நான் போக போக நான் சொல்கிறேன் என்ன சுச்சுவேஷன்னு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலோட அமைப்பும் வந்து கோபுரத்தில் அமைஞ்சின்னு இருக்கும். இது முன்னாடி இருந்துன்னுக்கலாம், இல்லை இல்லாமலேயும் இருந்துன்னுக்கலாம். ஆனால் எங்கேயும் நீங்கள் பார்த்திடாத ஒரு சில நெடுங்கற்கள் இந்த இடத்துல இருக்குது. அந்த நெடுங்கற்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு ஒரு காட்டு மானை விழுங்குற மாதிரியா இதோட நெடுங்கற்கள் அமைஞ்சின்னு இருக்குது. இது வந்து சுற்றிரும் இதோட எல்லாமே வந்து பாறைகளை அடுக்கி வச்சு தான் இந்த கோயிலை வந்து கட்டமைச்சுன்னுக்குறாங்க. மேலும் இந்த கோயிலில் நம்ம இன்னும் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஒவ்வொரு கல்லையும் சேர்த்து வைக்கிறதுக்கு செம்மண்ணை தான் முழுக்க முழுக்க பயன்படுத்தினுக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொன்மையான கோயில். இப்போ சிம்பிளாக வந்து வழிபடுறாங்க. சிம்பிளாக ஒரு கற்களை வச்சு சிம்பிளாக குலதெய்வமாக இதை வழிபடுறாங்க. தெரியுதுங்களா? சர்வம் அதாவது பெரிய பாம்பு, அது மான விளங்குற மாதிரி இருக்கான்னு தெரியுதுங்களா? அறியப்படாத இது ஒரு கல்வெட்டு. இந்த இடத்துல ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நான் தான் இந்த கோயிலை ஃபஸ்ட் டைம் நான் வீடியோவில் போடுறேன். மேலும் இன்ட்ரெஸ்டான வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய சேனலை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா அறியப்படாத கல்வெட்டு, நெடுங்கற்கள். இதை வந்து இப்போ சாமியாக பூஜிக்கிறாங்க.